ஹாய் ஸ்பெஷல் டெக் ஒக் குடும்பமே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாரையும் சிரிக்க வைக்கும், மனச மெல்ட் பண்ணும் ஒரு சூப்பர் கியூட் ஏஐ ஆப் பத்தி. இந்த ஆப்ல நம்ம குட்டி குழந்தைகள் மாதிரி கார்ட்டூன் பேபி கேரக்டர் பேசும். அதாவது நம்ம டெக்ஸ்ட் டைப் பண்ணாலும் அல்லது நம்ம வாய்ஸ் கொடுத்தாலும் இந்த ஆப்ப அதையே ஒரு அழகான பேபி வாய்ஸ்ல பேசி காட்டும். இந்த வீடியோல நான் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி யூஸ் பண்ணணும், எங்க டவுன்லோட் பண்ணணும், எந்த ஃபீச்சர்ஸ் யூஸ் பண்ணினா வைரல் வீடியோ எடிட் பண்ணலாம் என்கிறது ஃபுல் கிளியரா சொல்ல போறேன். இப்போ YouTube Shorts, Instagram Reels, TikTok மாதிரி ஷார்ட் வீடியோ பிளாட்ஃபார்ம்ஸ்ல குழந்தை வாய்ஸ் வீடியோஸ் ட்ரெண்டிங்ல இருக்கே. அந்த கியூட் வாய்ஸ், ஃபனி எக்ஸ்பிரஷன்ஸ் ஆடியன்ஸை இன்ஸ்டன்டா கவரும். இந்த டாக்கிங் பேபி ஏஐ ஆப்பின் ஹைலைட் என்னன்னா, ஒன்று realistic baby voice generation, two cartoon slash three D baby animation with lip sync, three text to speech plus voice cloning option, four backgrounds, stickers and funny props add பண்ணலாம். இந்த ஆப் யாருக்கும் ஃப்ரீயா அவைலபிள். பேசிக் ஃபீச்சர்ஸ் யூஸ் பண்ணலாம். ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் வேணும்னா லேட்டர் அப்கிரேட் பண்ணலாம். இந்த ஆப்பே பிளே ஸ்டோர்ல அல்லது ஆப் ஸ்டோர்ல டாக்கிங் பேபி ஏஐன்னு சர்ச் பண்ணீங்கன்னா ஈஸியா கிடைக்கும். ஆப் ஓப்பன் பண்ணினதும் ஒரு சைடு இன்டர்ஃபேஸ் வரும். நீங்கள் சைன் அப் பண்ணலாம் அல்லது கெஸ்டா யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நீங்க சூஸ் பண்ணணும் ரெண்டு டி கார்ட்டூன் பேபி அல்லது மூன்று D realistic baby character. Background select பண்ணிக்கலாம். Pastel bedroom, park, cloud background மாதிரி கியூட் செட்டிங்ஸ் ஃப்ரீயா தராங்க. இப்போ இந்த ஏப்ல வாய்ஸ் எப்படி கிரியேட் பண்றது? ஆப்ஷன் ஒன்று, நீங்க டெக்ஸ்ட் டைப் பண்ணலாம். ஹாய் அப்பா, ஹாய் அம்மா மாதிரி. ஆப்பு அதுக்கு குட் பேபி வாய்ஸ் ஜெனரேட் பண்ணும். ஆப்ஷன் டூ, உங்கள் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணலாம். அது ஆட்டோமேட்டிக் ஆ பேபி பிட்ஸுக்கு மாத்திடும். Voice speed, tone, cuteness level adjust பண்ண முடியும். இதெல்லாம் ஏஐ டெக்னாலஜி ஆல் ஆட்டோமேட்டிக் ஆ ஆக்யூரேட் லிப்சிங்க் பண்ணும். நம்ம டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸை சொன்ன உடனே பேபி சர்காட்டர் பேசும். இந்த ஆப்பில் பேபிக்கு எக்ஸ்பிரஷன்ஸ் ஆட் பண்ணலாம். Happy face, crying, laughing, angry face எல்லாம் ஸ்டிக்கர்ஸ் மாதிரி ஈஸி செலக்ட் பண்ணலாம். பேபி சீக்ஸ் பவுன்ஸ் பண்ற effect, hand waving animation, funny hats எல்லாம் ஆட் பண்ணலாம். Eye blink, mouth movement, eyebrow raise எல்லாம் ஏஐ ஆட்டோ சிங்க் பண்ணும். இதுவே உங்க வீடியோவுக்கு அழகு. இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் தான் ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட் அதிகரிக்க வைக்கும். வீடியோ பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணணும்னா ஆப்லே டெம்ப்ளேட்ஸ் இருக்கு.
Cartoon rooms, birthday theme, park scene மாதிரி டிஃபால்ட்டா யூஸ் பண்ணலாம். கஸ்டம் பேக்ரவுண்ட் வேணும்னா நம்ம ஃபோன்ல ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணலாம். பேபிக்கு காஸ்டியூம்ஸ், கேப்ஸ், போஸ் எல்லாம் ஆட் பண்ணி எக்ஸ்ட்ரா கியூட் லுக் கிரியேட் பண்ணலாம். வீடியோ எடிட்டிங் முடிஞ்சதும் எக்ஸ்போர்ட் பண்ணி சோஷியல் மீடியால ஷேர் பண்ணலாம். Export option seven hundred twenty P, one thousand eighty P H D resolution. Transparent background, P N G slash G I F மாதிரி சேவ் பண்ணி மீம் கான்டென்ட் கூட பண்ணலாம். ஷேர் பட்டன் பிரஸ் பண்ணீங்கன்னா டைரக்டா யூடியூப், இன்ஸ்டாகிராமுக்கு அப்லோட் பண்ணலாம். இந்த ஆப்பையை பயன்படுத்தி எப்படி கிரியேட்டிவ் வீடியோஸ் பண்ணலாம்? ஒன்று, பேபியா கார்ட்டூன் வாய்ஸ்ல மோட்டிவேஷனல் கோட்ஸ் சொல்ல வைக்கலாம். Two, baby cooking recipe funny voice over. Three, parents jokes and baby reaction skits. Four, festival wishes baby மவுத்ல சொல்ல வைக்கலாம். Five, story telling baby videos, bed time stories. இந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணீங்கன்னா ஆடியன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கியூட் பேபி கண்டென்ட்க்கு YouTube Shorts bonus, sponsorships, brand deals வந்துச்சுன்னா நல்ல இன்கம் வரும். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், டிக்டாக்ல கூட கொலாப் வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ ஆப் யூஸ் பண்ணி பிராண்டிங் பண்ணுங்க. அப்படியே S P L girl tech vlog family. இந்த டாக்கிங் பேபி ஏஐ ஆப் ரொம்ப சிம்பிளானது, but powerful tool for creators. இப்போ நீங்க ஆப் டவுன்லோட் பண்ணி ட்ரையல் வீடியோஸ் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ட்ரெண்டிங் ஏஐ டூல்ஸ் பற்றி சொல்ல வர்றேன்.